புதஞ்சு போன விஷயங்கள் இருக்கு இல்லையா, மண்ணுக்குள்ள புதஞ்சு போன விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் சனியினுடைய காரகத்துவம்.
ம். அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி தான் எடுக்க முடியும் எல்லாமே.
ஆமா, அயன் அண்ட் ஸ்டீல் இண்டஸ்ட்ரி இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் சனியினுடைய காரகத்துவத்துக்கு கீழே வரும். மெக்கானிக்கல் இண்டஸ்ட்ரி வந்து சனி கர்மா செவ்வாய் கர்மா கலந்து வரும். ஆனா அதுல சனி கர்மானுடைய பங்களிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, பெரிய பெரிய ஜெயண்ட் மிஷின்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, ராட்சச எந்திரங்கள். இப்போ நீங்க வந்து டாடா இது டிசிஎஸ்க்கு போனீங்கனாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து விப்ரோக்கு போனீங்கனாலும் சரி, அல்லது அசோக் லேலண்ட் மாதிரியான இண்டஸ்ட்ரியல் செக்டாருக்கு நீங்கள் போனீங்கனாலும் சரி, அங்கே அந்த இண்டஸ்ட்ரியல் செக்டாருக்கு உள்ளே நீங்கள் போனீங்கனாலே உங்களுக்கு இங்கேருந்து பார்த்தா அண்ணாந்து பார்க்குற மாதிரி இருக்கும், அவ்வளோ பெரிய மிஷின்ஸ் இருக்கும்.
ஆமா.
ஓகேங்களா? ஏன்னா அதெல்லாம் வந்து ப்ரொடக்ஷன் செக்டர், உற்பத்தி சம்மந்தப்பட்ட நிறுவனம், மேனுஃபேக்சர் சம்மந்தப்பட்ட நிறுவனம். அந்த மாதிரி கோர் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குல்ல, இண்டஸ்ட்ரியல் செக்டர், மேனுஃபேக்சரிங் செக்டர், உற்பத்தி பண்ணக்கூடிய நிறுவனம், அதெல்லாம் சனியினுடைய கண்ட்ரோல். ஏன்னா அதெல்லாம் கன ரக பொருட்கள், வெயிட் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய பொருட்கள். ரெண்டாவது அங்கே வேலை செய்கிறவங்க அதுலேயும் உங்களுக்கு ஹைரார்கியெல்லாம் இருக்கும். இப்போ ஐடியில் வந்து எப்படி டீம் லீடர், ப்ராஜெக்ட் மேனேஜர்னு இருக்குதோ அங்கேயே ஹைரார்கிங்கெல்லாம் இருக்கும். ஆனால் அங்கே எவ்வளோ பெரிய ஹைரார்கி இருந்தாலும் சம்பளம் லிமிட்டடாக தான் இருக்கும். நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், நீங்கள் இண்டஸ்ட்ரியல் செக்டரில் வேலை பார்க்குறவங்க ஒரு ஒரு ஜோன், ஒரு பெரிய ஜோனுக்கே அவர் டிவிஷனல் மேனேஜராக இருப்பார். ஆனால் சம்பளம் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். அவருக்கு இருக்கும் பதினெட்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இப்போ தான் ஐம்பத்தஞ்சாயிரம் வாங்கியிருப்பார், இப்போ தான் அறுபதாயிரத்தை நெருங்கிட்டு இருப்பார். புரியுதுங்களா? அது வந்து நம்ம அவங்கள தப்பு சொல்ல முடியாது, அந்த கோர்னுடைய இயல்பே அவ்வளோதான்.